வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு Surya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவே ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறது போல பாஜகவினர் அதை ஒரு பிரபகண்டா பண்றாங்க. ராமர் கோவில் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி திறக்க போகுது. அரசு விடுமுறை அறிவிக்கிறாங்க. அதுவும் ஒன்றிய அரசினுடைய ஊழியர்களுக்கெல்லாம் அரை நாள் விடுமுறை, பங்குச்சந்தை விடுமுறை விடுறாங்க. ஒவ்வொரு ஒரு மாநிலமும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற ஒவ்வொரு மாநிலமும் தனித்து அவங்களே விடுமுறை அறிவிக்கிறாங்க. அவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயமா இந்த ராமர் கோயில் திறப்பு.
அப்படி ஊதி பெரிதாக்குகிறார்கள் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் குறைந்தபட்சம் என்ன செய்கிறோங்கிறதுல கான்ஷியஸ் இருக்கணும். ராமர் கோயில் திறப்பு விழா அப்படிங்கிறது ஒரு தேசிய திருவிழா அப்படிங்கிற அளவிற்கு அவர்கள் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களுக்கு விடுமுறை. இத்தனைக்கும் அங்கே வாங்கன்னு சொல்லலை, கோயிலுக்கு அந்த ட்ரஸ்ட்டே எல்லோரும் வராதிங்க திறக்கும் போது அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருச்சு.
கூட்டம் அதிகமாகிடக்கூடாது.
அப்படி பிறகு வந்து இன்வைட்டீஸ், ஸ்பெஷல் இன்வைட்டீஸ் தான் நாங்கள் அலோவ் பண்ண போகிறாங்க. அதன் பிறகும் நாடு முழுக்க விடுமுறை விடுறது அப்படிங்கிறது, பங்குச்சந்தையை மூடுறது, எல்லா அபத்தத்தோட உச்சம் ஜிப்மர் மருத்துவமனையில் ஓபியை கேன்சல் பண்ணிவிட்டு அரை நாள் விடுமுறை விடுறது. அந்த அளவிற்கு இவர்கள் இந்த விஷயத்தை தீவிரப்படுத்திட்டு போயிட்டுருக்காங்க. இது ஒரு ஓர்மைத்துவத்தை நோக்கி நகர்த்துது. அதாவது இப்போ நம்ம இந்த ஆர்குமெண்ட் கூட வர வேண்டாம். ஒரு இஸ்லாமிய பண்டிகைக்கு நீங்கள் இந்த விடுமுறையை விடுவீர்களா?
விடுவீங்களா?
ஒரு கிறிஸ்தவ பண்டிகைக்கு இந்த விடுமுறையை விடுவீர்களா? ஒரு சர்ச்சினுடைய திறப்பு விழாவிற்கு இந்த விடுமுறை விடுவீர்களா? அப்படின்னு கூட நம்ம அந்த ஆர்குமெண்ட் கூட போகல. இங்கே பங்குனி உத்திரம் நடக்குது, இந்த விடுமுறையை இந்தியா முழுக்க விடுவீங்களா? மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குறார். பல நூற்றாண்டுகளாக நாங்கள் பின்பற்றி வரக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மரபு சார்ந்த தொன்மை சார்ந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்து மக்கள் அப்படிங்கிற ஒரு கோயிலினுடைய திருவிழா இந்தியா முழுக்க விடுமுறை விடுவீங்களா? கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் திருவிழாக்கு இந்தியா முழுக்க விடுமுறை விடுவீங்களா? இப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு போனால் இப்போ தைப்பூச விழா வருகிறது, இந்தியா முழுக்க விடுமுறை விடுவீங்களா? இப்படி வாய்ப்பு இல்லாத விஷயங்களாக இருக்கிறது. அப்ப இந்து மதத்தின் அடையாளமாகவே ராமர் என்கிற ஒற்றை கடவுளை இவர்கள் முன்னிறுத்துவதற்கான இடத்தை நோக்கி நகர்கிறார்கள். அப்ப இதர வழிபாடு கொண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் நீலாம் ஒன்றும் இல்லை. அம்மன் வழிபாடு கொண்டவர்கள் இருக்கிறார்கள், சைவ வழிபாடு கொண்டவர்கள் இருக்கிறார்கள், சிறுதெய்வ வழிபாடு இருக்கிறது, குலதெய்வ வழிபாடு இருக்கிறது.
சிறுதெய்வ வழிபாடு.
இப்படி இவங்க எல்லாரையும் நீ ஒன்றும் கிடையாது, ராமர் தான் ஒரே கடவுள், ராமர் தான் ஒரே ஐடென்டி, இந்து மதத்தின் ஐடென்டி ராமர் தான், இந்தியாவினுடைய ஐடென்டி ராமர் தான் அப்படிங்கிறது மற்ற மதங்களை சிறுமைப்படுத்துவதோ மற்ற மதங்களை சீண்டுவதோ கிடையாது. அது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வழிபாட்டு முறைகளை பல்வேறு நம்பிக்கை கொண்ட மக்களையும் சீண்டக்கூடிய ஒரு நடவடிக்கை. இப்போ நீங்க இதுதான் வந்து ஆபத்தானது. நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலில் தொடங்கி ஒரே நாடு ஒரே ரேஷன்ல ஆரம்பிச்சு எல்லாம் ஒரே ஒரேங்கிறீங்க. அப்போ ஒரே நாடு ஒரே கடவுள் ராமர் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்த்த போறாங்க.
வேற யாருக்குமே இங்க வந்து குறிப்பிடத்தகுந்த மதிப்பில்லை அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது ஆபத்தான போக்கு.
சரிங்க. இப்போ இது ஒட்டுமொத்த நாடும் இந்திய நாடு அப்படின்ற இடத்துல இருந்து இந்து நாடு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகுது இல்ல, இந்த போக்கை திட்டமிட்டு பாஜக வடிவமைக்கிறா?
இல்லை, அவங்களுடைய வேர்லையே அதுதான் இருக்கு.
ம்.
அவங்களுடைய சிங்கிள் அஜெண்டா, அல்டிமேட் அஜெண்டா அவங்கள, அது வந்து இந்து ராஷ்டிரா அப்படிங்கிறது தான். இந்து ராஷ்டிராவை அமைப்பதற்கான ஒரு முக்கியமான ஈவெண்ட்டாக தான் அவங்க இதை கன்வெர்ட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் இது ராமரையுமே கூட அவர்கள் எந்த அளவிற்கு மதிக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னால் இதுல ராமர் முன்னிறுத்தப்படுவதை தாண்டி பாஜகவும் மோடியும் முன்னிறுத்தப்படுவது அதிகம். 10 கட் அவுட் வச்சா 4 கட் அவுட் வந்து மோடிக்கு தான் இருக்கு, 3 கட் அவுட் பிஜேபிக்கு இருக்கு, 2 கட் அவுட் தான் ராமனுக்கு இருக்கு. அப்ப இந்த சூழலை ஆமா, ராமரை வந்து கையை பிடிச்சி மோடி தான் கூட்டு போறாரு அப்படிங்கிற இது வந்து புண்படுத்தலை யாரையும்.
ராமரே கூட்டிட்டு போற மாதிரியான புகைப்படம்லாம் வருது. கையை பிடிச்சு கூட்டிட்டு.
ஏதாவது ஒரு டயலாக், ஏதாவது ஒரு படம் போட்டுட்டு அது வந்து புண்படுத்துது, தலையை எடுக்கணுங்கிற அளவிற்கு பேசுறாங்க. ராமரை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு மோடி. இங்க வந்து தேனாம்பேட்டை சிக்னல்ல ஒரு கட் அவுட்டு, ராமர் படம், 2 பக்கம் அண்ணாமலையும் மோடியும், அவங்க 2 பேரும் தான் கூட்டு போறாங்க. அப்ப இதையெல்லாம் வந்து புண்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவதற்கு ஆள் இல்லை. இப்ப ராமரையே இவர்கள் வந்து இழிவுபடுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த ஈவெண்ட் வந்து ஒரு 30 ஆண்டு இடைவெளியில இந்தியாவினுடைய அரசியல் என்னவாக மாறி வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சான்று. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளில் இது இந்தியாவின் தேசிய அவமானம் அப்படின்னு எழுதிய பத்திரிகைகள் இன்னைக்கு வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு பேனர் கட்டிட்டு இருக்கிறாங்க, விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கட்சிகள் ஒவ்வொன்றும் தங்களுடைய நிலைப்பாடுகளை வெவ்வேறு தருணங்கள்ல மாத்திட்டே இருந்திருக்காங்க. நீதிமன்றங்கள்ல ஆரம்பத்துல அதை 2ஆ 3ஆ பிரிங்க அப்படிங்கிறது, அப்புறம் போய் பீஸ் கமிட்டி போடுங்க, போய் நெகோசியேஷன் பண்ணுங்க, இப்படி வெவ்வேறு நிலைப்பாடுகளை கடந்து நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த நிலம், பொசிஷன்லாம் கிடையாது, எவிடன்ஸ்லாம் கிடையாது, பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த நிலம் ராமர் கோயிலுக்கு ஒதுக்கப்படுகிறது அப்படிங்கிற தீர்ப்பு கொடுக்கப்பட்டதை பார்க்குறப்ப அவங்களுடைய நிலைப்பாடும் வெவ்வேறு தருணங்கள்ல மாறிட்டே இருந்தது.
பெரிய பெரும்பான்மை நம்பிக்கையின் அடிப்படையில இல்ல, அந்த 5 நீதிபதிகளும் ராமர் கோவிலுக்கு போறாங்க.
ராமர் கோயிலுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அதெல்லாம் வந்து அவங்க வந்து இந்த டெமோக்ரஸியை மட்டும் இல்லை, கான்ஸ்டிடியூஷனை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தேசத்தையும் எள்ளி நகையாடுகிறார்கள். நான் அப்படித்தான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியும்? இது அரகன்ஸோட பீக். இதை வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. மக்கள் திருப்பி கொடுக்க போற இடம் அப்படிங்கிறது தேர்தல் தான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கான்ஸ்டிடியூஷனை மதிக்க மாட்டோம், வெளிப்படையாவே செய்வோம். ஆமா, அசாமின் குடிமகன் தான் வந்து ராமர் கோயில் கட்டுவதற்கு காரணம்னு பாஜகவை சேர்ந்த முதலமைச்சர் வந்து அன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த ரஞ்சன் கோகாயை குறிப்பிட்டு சொல்லுவார் அப்படிங்கிறது வந்து ஒரு மாக்கரி ஆஃப் டெமோக்ரஸி. அது இந்தியாவை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை. அதை மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அது மக்களுடைய அந்த எதிர்வினை வந்து 2024 தேர்தலில் தெரியும்.
இல்ல, நீங்க மக்கள் ரசிக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா பெருவாரியான மக்கள் வந்து இந்த ராமர் கோவிலை ஆதரிக்கிறது போல தானே ஒரு சித்திரம்.
சார், ராமர் வணங்குறது அப்படிங்கிறது வேற. தமிழ்நாட்டிலே நீங்கள் போய் கேளுங்க, நிறைய பப்ளிக் பைட்ஸ்லாம் எடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
வெளிப்படையாக அவங்க சொல்ற ராமர் கோயில் கட்டுங்க, திமுக நிலைப்பாடு அதுதான், ராமர் கோயில் கட்டுங்க.
ம்.
ஆனால் கண்ணு முன்னால் இருந்த ஒரு மசூதியை இடிச்சு தரமட்டமாக்கிட்டு, லீகலாலாம் இடிக்கல, சட்டவிரோதமாக கிரிமினல் குற்றத்தின் அடிப்படையில் கிரிமினல் குற்றம் செய்து இடித்து தரமட்டமாக்கி இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டிட்டு அதுதான் இந்தியாவின் அடையாளம், அதுதான் இந்தியாவின் பெருமைன்னு சொல்றீங்கன்னா, ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இதை சொல்வதற்கு கூச்சப்பட வேண்டாம்.
ம். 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 ம்.
வெறும் வாக்கு வங்கி தான் இலக்கா? நாடு முக்கியம் இல்லையா?
ம்.
உங்களுடைய தேர்தல் வெற்றி மட்டும்தான் முக்கியமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.
ம்.
இல்லை
இல்ல, நீங்க சொன்ன இந்த பதிலுக்கு இந்த பதில் வந்து உதயநிதி அவர்கள் சொன்னது, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது. இந்த பதிலுக்கு வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஏற்கனவே கோவில் இருந்ததுல, அந்த கோவில் எங்க அப்படின்றாங்க.
இல்லை இல்லை, அது அந்த அம்மாட்ட ப்ரெஸ்ஸு ஏன் அப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரில.
ம்.
உதாரணத்துக்கு அந்த வழக்கை நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கங்க.
ம்.
1949 கொண்டு போய் அங்கே ஒரு சிலையை வைக்கிறாங்க, வைக்கப்பட்ட சிலை, அது இல்லீகல் அப்படிங்கிறது தீர்ப்பில் இருக்கு.
ம். ம்.
இது 49 சிலை வைத்தது இல்லீகல்னு தீர்ப்பில் இருக்கு.
ம்.
1992 பாபர் மசூதி இடிக்கப்படுது, அது கிரிமினல் குற்றம், அது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது தீர்ப்பில் இருக்கு.
ம். ம்.
சிலை வச்சது லீகல் கிடையாது, இல்லை லீகல் கிடையாது.
சிலை வச்சதும் இல்லீகல் தான்.
மசூதியை இடிச்சது லீகல் கிடையாது.
இல்லீகல்.
ஆனால் அந்த நிலம் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்துக்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது மட்டும் லீகல் ஆயிடுது.
Okay okay.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது இவர்களே என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னு தான் ஏஎஸ்ஐ ரிப்போர்ட் இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சர் கோயில் அப்படிங்கிறதுக்கோ அல்லது அந்த கோயில் இடிக்கப்பட்டு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கோ எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அதை நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. It's structure. இப்போ நீதிமன்றம் உடனே தீர்ப்புல இருந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்கியூமெண்ட் போர்ஷன் இருக்குல்ல, அதாவது ராமர் கோயில் தரப்பினுடைய ஆர்கியூமெண்ட் போர்ஷன், அதில் அவங்க ஆர்கியூ பண்ணியிருப்பாங்கல்ல இது வந்து கோயில் இருந்ததுன்ட்டு, அதை ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணியிருப்பாங்க. அந்த கொட்டேஷனை கொண்டு வந்து இத்தனாம் பக்கத்துல இந்த ஆதாரம் இருக்குமாங்க. ஜட்ஜ்மெண்ட்ல என்ன இருக்கு, தீர்ப்பினுடைய இறுதி பகுதியில் என்ன இருக்கு? அவர்கள் கீழே ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது ஏஎஸ்ஐ ஒப்புக்கொள்வதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அந்த ஸ்ட்ரக்சர் ஒரு வழிபாட்டு தலமாகவோ அல்லது அந்த வழிபாட்டு தலம் இழிக்கப்பட்டு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கோ நீதிமன்ற தீர்ப்புல ஆதாரம் எந்த இடத்திலும் கொடுக்கப்படலை. அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளலை. நீதிமன்றம் நிராகரித்த ஒரு கருத்தை தான் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பொது வரியில சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, அந்த தீர்ப்புலையே வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன், 215ஆம் பக்கம். It is true that in matter of faith and belief the absence of evidence, அதாவது ஆதாரம் இல்லாதது, may not be the evidence of absence.
ஆதாரம் இல்லாம.
அதாவது ஆதாரம் இல்லை, அவங்க ஒத்துக்கிறாங்க, ஆதாரம் இல்லைங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கிற போது ஆதாரம் இல்லைங்கிற காரணத்திற்காகவே அங்கே எதுவும் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. இது ஒரு தீர்ப்பு. இதன் அடிப்படையாக வைத்து தான் இன்னைக்கு வந்து அந்த கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. 5 ஏக்கர் 2.77 ஏக்கர் நில பிரச்சனை அது. நீங்கள் அதை சுற்றி 67 ஏக்கர் வந்து தீர்ப்புக்கு முன்னதாகவே கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் ப்ராஜெக்ட், ஸ்பெஷல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு அக்வயர் பண்ணுறாங்க, லேண்ட் அக்வயர் பண்ணுறாங்க. எந்த நம்பிக்கையில் அதை பண்ணுறாங்க? இன்னொன்று, சங்கராச்சாரியார்களுடைய தொடர் எதிர்ப்பு இந்த விவகாரத்தில் இருக்கு. நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், பிறப்பின் அடிப்படையில் அந்த சங்கராச்சாரியார்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னா மோடிக்கு சப்போர்ட் கிடையாது.
நீங்க மோடிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
யார் ஒருவராக இருந்தாலும், யார் ஒருவரை பிறப்பின் அடிப்படையில் நீங்கள் டிஸ்கிரிமினேட் பண்ணி வெளில தள்ளினீங்கனாலும் நாங்கள் சங்கராச்சாரியனுடைய அந்த கோட்டை எதிர்ப்போம். அதை யார் சொன்னாலும், பிறப்பின் அடிப்படையில் வெளில தள்ளினீங்கன்னா அதை யார் சொன்னாலும் எதிர்ப்போம். ஆனால் அவர்கள் வெறும் பிறப்பின் அடிப்படையில் மட்டும் சொல்லலை, எங்கள் நம்பிக்கைக்கு எதிரானதுன்னு அவங்க சொல்றது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்ஃபில் ஆகலை, இவருடைய அரசியல் நோக்கத்திற்காக சீக்கிரம் வைக்கிறாங்க அப்படின்லாம் அந்த கிரிட்டிசிசம் இருக்கிறது. அதற்கு பாஜகவினுடைய பதில் என்ன? நீங்க இப்ப நான் சொல்றேன்ல சார், நாங்கள் கண்டிக்கிறோன்ட்டு பிஜேபியினுடைய ஏதாவது ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், ஏதாவது ஒரு லீடர், ஏதாவது ஒரு ட்விட்டர் ஹேண்டில் எடுத்துக்க, சங்கராச்சாரியாரை கண்டிக்கிறோம் சொல்ல முடியுமா?
ஏன் அவங்க கண்டிக்கிறது இல்ல?
முடியாது. ஏன் அப்படின்னா சங்கராச்சாரியர்கள் என்ன சொன்னாலும் கையை கட்டி கேட்டுட்டு போவதற்கான ஒரு அமைப்பு தான் அந்த கட்சி.
இல்ல, இது பிரதமரை ஒரு அமைப்பின் சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு பக்தியின் அமைப்பை சேர்ந்த ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா அதை கேள்வி கேட்கறதுக்கு பாஜகவினருக்கு என்ன அச்சம்?
இல்ல, பாஜக செய்யாது. அந்த சிஸ்டம் அப்படித்தான். அவங்க வந்து ஆன்மீகவாதிகளுக்கு அஞ்சக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல சாமியார்களுக்கு. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நீங்க எதிர்க்க கூட வேண்டாம் சார், பதில் சொல்லணும்ல. இப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேள்வி கேட்குறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல அப்படின்னோ, இல்லை நீங்க அரசியலுக்காக இது பண்றீங்கன்னோ, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேட்குற கேள்வியே நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டாம். ஒரு மத குருமார், ஒரு மத பீடத்தினுடைய தலைவர், 4 சங்கராச்சாரி, 4 சங்கராச்சாரியுமே இருக்கிறாங்க. அப்ப நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்ல, பதில் சொல்லணும்ல. இல்லை, ஆனால் சங்கராச்சாரியார்கள் வாழ்த்து தான் சொல்லணும், ஆசீர்வாதம் தான் கொடுக்கணும், கிரிட்டிசிசம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அமைச்சரவையிலேருந்து ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுல ஒன்றிய அமைச்சர் சொல்ற ஒரு முக்கியமான கருத்து, இதுவரைக்கும் யாரும் செய்யாததை மோடி செய்திருக்கிறார். எனக்கு புரியல, நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறீங்க, இதுவரைக்கும் யாரும் செய்யாததை மோடி செய்திருக்கிறார்னா அந்த தீர்ப்புக்கும் மோடிக்கு என்ன சம்பந்தம்? தீர்ப்புக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு நீங்களே சொல்றீங்களா?
இல்ல, தீர்ப்புக்கு உள்நோக்கம் நம்ம கற்பிக்க கூடாது.
நான் கற்பிக்கல. ஒன்றிய அமைச்சர் சொல்லுகிறது என்னன்னா, தெளிவா சொல்றார், இதுவரைக்கும் செய்யாததை செய்திருக்கிறார். அந்த செய்யாததை செய்திருக்கிறார்னா எது? தீர்ப்புக்கு பிறகு கோயில் கட்டுறீங்க. அப்ப இது 500 ஆண்டு கால பிரச்சனை, 200 ஆண்டு கால பிரச்சனை, நமக்கு 90கள்ல இருந்து இது பிரச்சனை, 30 32 ஆண்டு கால பிரச்சனை. இப்ப இதை வந்து யாரும் செய்யாததை செய்தார்னா நீங்க என்ன மீன் பண்றீங்க?
ஒன்றிய அமைச்சர் நாராயண ராணே என்ன மீன் பண்றாரு? தீர்ப்பை சொல்றாரா, இல்லை கட்டுமானத்தை சொல்றாரா, இல்லை இவ்வளோ பெரிய ஒரு அரங்கேற்றத்தை தனக்கான பொலிட்டிக்கல் கெயினா மாற்றிக்கொள்கிறார்கள்ல? இன்னும் சொல்ல போனால் அவர் தன்னை ஒரு சர்வாதிகாரியாக நிலைநிறுத்திக் கொள்வதற்கான நடவடிக்கையாக தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ராமருக்கு கோயில் திறப்பு விழாவாகலாம் பார்க்க, அதான் மோடிக்கான விழா அது.
சரிங்க. இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் கூட்டணி குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் ராகுல் காந்தி பயணம் போக ஆரம்பிச்சிட்டாரு. இங்க தென்பகுதியில் இருக்கிறவங்க மாநாடுகள் எல்லாம் நடத்த ஆரம்பிச்சாச்சு. கூட்டணி குறித்தான தேர்தல் அறிக்கை கூடலாம் இங்க திமுகல இருந்து போட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் பாஜக தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த விதமான நகர்வும் இல்லை. கோவிலை குறித்து மட்டும் பேசுறாங்க. இப்போ தேர்தல் பணியை விட்டுட்டு கோவில் பணிக்கு போயிட்டாங்களா? இதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை, தேர்தல் பணியை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் பார்க்க முடியாது. அதாவது எல்லா இன்ஸ்டிடியூஷனையுமே அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அது வந்து எல்லா அமைப்புகளையும், அதாவது ஆடிட்டிங் ஜெனரல்லேருந்து உங்களுடைய தேர்தல் ஆணையம் வரைக்கும் எல்லா அமைப்புகளையும் அவங்க இது பண்ணிட்டாங்க. என்ன தேதி அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறதே அவர்கள் தீர்மானிக்க போகிறதா தான் இருக்க போகிறது.
தேர்தல் தேதி கூட
குஜராத்தில் பார்த்தோமே, 5 மாநிலம் 4 மாநில தேர்தல் அறிவிக்கிற போது ஒரு மாநில தேர்தல் மட்டும் டேட் வராமல் இருக்குது. அவங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் யூனியன் கவர்மெண்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது, அடுத்த நாள் தேர்தல் தேதி வருது அப்படிங்கிற வரலாறை நம்ம பார்த்தோம். நம்ம புதுசாலாம் சொல்லலை, பிரசிடென்ஸ் இருக்குது, ஏற்கனவே அவர்கள் நடந்ததை சொல்கிறோம். இப்போ தேர்தல் ஆணையம் ஓரளவு ஃப்ளெக்சிபிளாக தான் அதை அவங்க அணுக போகிறாங்க. அதனால் இது அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னொன்று, ராமர் கோயிலை வைத்து வாக்கு வங்கியை உருவாக்கிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ராமரை ஏக அடையாளமாக முன்னிறுத்துவது இந்து மக்களில் பல்வேறு தரப்பு நம்பிக்கை கொண்டவர்களுக்கே எதிரானதாக அமையும் அப்படிங்கிறது வந்து
ஆனா அவங்க அது வாக்கு வங்கியா மாறும்னு நினைக்கிறாங்களா?
அவங்க நம்புறாங்க. பல ஆண்டுகால பிரச்சனைன்னு அவங்க நினைக்கிறது தீர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது மாறாது. ஏன்னா மக்கள் வெளிப்படையாக வந்து தங்களுடைய பசி பட்டினி குறித்தும், இந்தியாவினுடைய கடன் அளவு குறித்தும், எல்பிஜி சிலிண்டரோட ரேட்டு குறித்தும், பெட்ரோலோட ரேட்டு குறித்தும் தான் கவலைப்பட போகிறாங்க. வேலை வாய்ப்பின்மை குறித்து தான் கவலைப்பட போகிறாங்க. இது மக்கள் தெளிவானவர்கள். ஒரு ரிலீஜியஸ் பிலீஃப் அப்படிங்கிறது அவர்களுடைய இன்டர்னல் மேட்டர், அது தனிப்பட்ட விஷயம். பெரியார் சொன்னதுதான், பக்தி என்பது தனிச்சொத்து, பொது சொத்து கிடையாதுல. அப்போ பப்ளிக் அஃபேர் என்ன? இன்னைக்கு வேலை வாய்ப்பு என்ன சரிஞ்சிருக்கு, இன்னைக்கு ஆடிட்டிங்ல ஃப்ராடலண்ட் நடக்குது, அதாவது கணக்குகளே எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கிற கணக்குகளே வெளிப்படையாக வரதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்துட்டு இருக்கிறது. இன்ஃப்ளேஷன் ஏடாகுடமாக ஏறி இருக்கிறது. வேல்யூ, மணி வேல்யூ 63 ரூபா இருந்த டாலர் வேல்யூ இன்னைக்கு 83 ரூபாய்க்கு மேலே சரிஞ்சிருக்கிறது. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ஒரு குட்டி குட்டி தீவுகள் கூட நம்மளை எதிர்க்கக்கூடிய நிலைக்கு இவர்கள் தள்ளியிருக்கிறார்கள். இந்த பக்கம் சீனாவுடைய ஊடுருவல் ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு மாதிரியான சின்ன சின்ன தீவுகள் கூட நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபெயிலியர். இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் எல்லா தரப்புலையும் எல்லா பொருண்மையிலையும் தோல்வி அடைந்திருக்கிற ஒரு அரசை மக்கள் நிராகரிக்க போறாங்க. அதனால வந்து
இல்ல, நிராகரிப்பாங்கன்றது உங்களோட அனுமானமா தானே இருக்கு.
என்ன நான் ஒன்றும் இல்லை சார்,
ஆனா அவங்க வந்து போல்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தானே தெரிய வருது.
இல்லை அவர்கள் விருப்பமா இருக்கலாம், நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்றுதான்.
ம்.
மக்கள் பக்தி என்பது தனிப்பட்ட பிரச்சனை, அது இன்டர்னல் அஃபேர்ஸ், ஒரு இண்டிவிஜுவல் அஃபேர் அப்படிங்கிற புரிதலோட வாக்களிக்கணும்.
இல்ல, இந்த
அதை நோக்கி நகர்த்தோம் நான் தேர்தல் பிரச்சாரம்
கேள்வி நான் ஏன் முன்வைக்கிறேன்னா, இதே போன்ற ஒரு மனநிலை தான் 5 மாநில தேர்தலுக்கு முன்பாக இருந்தது. கட்டாயம் பாஜக தோத்து போக போகுது, 5 மாநிலத்திலையும் மண்ணை கவ போகுதுன்னு தான் பேசிட்டு இருந்தோம். ஆனால் ஒரே ஒரு தேர்தல் அறிக்கை, நீங்க வெற்றி பெற செய்தால் உங்களை ராமர் கோயிலுக்கு நாங்க கொண்டு போவோன்றாங்க. இது எல்லாமே அங்க இம்பாக்டை கிரியேட் பண்ணது சொல்லப்படுதுல்ல.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே தேர்தல் அறிக்கை ராமர் கோயில் கூட்டு போவோம் அப்படிங்கிறது இம்பேக்ட் பண்ணுச்சுன்னா கிடையாது.
ம். ம்.
லோக்கல் ஃபேக்டர், ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் மீதான அதிருப்தி இருக்கலாம். அதே போல் அவர்கள் கொடுத்த அந்த மகளிருக்கான உதவித்தொகை, நம்ம மட்டும் தான் அந்த உரிமை தொகைன்னு சொல்கிறோம், வேற எந்த மாநிலமும் கொடுக்கல. அந்த மாதிரி பல்வேறு டைரக்ட் கேஷ் பெனிஃபிட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் அவர்களுக்கு அந்தந்த மாநிலங்களில் கை கொடுத்துருக்கு. பட் ஆனால் ஓவரால் பிக்சர்னு ஒன்று இருக்குல்ல, ஓவரால் பிக்சர் மிகப்பெரிய அளவில் ஃபால் இருந்திருக்கிறது எல்லா செக்டார்லையும். அதை எடுத்து வைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளுக்கும் அந்த கடமை இருக்கிறது. அதை அவர்கள் தெளிவாக செய்ய போறார்கள். செய்கிற போது மக்கள் மத்தியில ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி. மிக அழுத்தமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக நன்றி.